மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காஞ்சியில் மிக தொன்மை வாய்ந்த ஏகாம்பரநாதர் கோயில் 2006 2011 ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுதுதான் திருப்பணி மேற்கொள்ளப்பட்டது. அந்த கோயிலுக்கு சற்றப்ப 15-16 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டிருப்பதையும் ஏற்கனவே கவன ஈர்ப்பின் மூலமாகவும் மேற்கு கோபுரம் ஏற்கனவே சேதமடைந்திருப்பதை நான் மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன் அவையின் மூலமாக. எனவே அதை திருப்பணியாக மேற்கொள்கிற பொழுது அனைத்து பணிகளுமே சீரமைக்கப்படும் என்பதனையும், அதில் அமைந்திருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபம் என்பது மிகவும் தொன்மை வாய்ந்தது, அதையும் சீரமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து, ஏகாம்பரநாதர் கோயிலுக்கான சொத்துக்கள் நிரம்ப சென்னையிலும் இருப்பதில் அங்கே பள்ளியினை நீண்ட காலமாக தனியாரிடம் இருந்ததை மீட்டெடுத்து இன்றைக்கு அறநிலைத்துறை மூலமாக மிக சிறப்பாக நடத்தப்படுவதை நாம் இந்த நேரத்தில் பாராட்டுவதற்கும் அரசுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவு வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, அந்த கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் காஞ்சியிலும் இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார். இருந்தாலும் அந்த சட்ட போராட்டத்திற்கு பிறகு அதன் வாயிலாக ஒரு அரசு சார்பாக கோயில் இடத்தில் ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை ஏற்படுத்தி தருவதற்கும் முன் வருவாரா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏகாம்பரநாதர் திருக்கோயிலை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு வந்து அதை நேரடியாக சென்று 2 முறை கல ஆய்வு செய்தோம். அந்த கோபுரம் மிகவும் பழமையானது, 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில். அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மனதிலே வைத்து 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்களுக்கு எந்த ஆட்சியிலும் வழங்காத அளவிற்கு 100 கோடி ரூபாயை நம்முடைய அரசின் சார்பில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு முதல் முதலாக வழங்கிய பெருமை நம்முடைய முதலமைச்சரை சாரும். அதில் 17 கோடி ரூபாயை அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். வல்லுநர் குழுவிடமும் ஒப்புதல் பெறப்பட்டு விட்டது, டெண்டரும் கோரப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு மாத காலத்தில் அந்த பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நிலமீட்பு என்பது காஞ்சிபுரத்தை பொறுத்தளவில் 901 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த பகுதியில் மாத்திரம் நிலத்தை மீட்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 91 ஏக்கர் நிலப்பரப்பை இதுவரையில் மீட்டிருக்கின்றோம். அவர் கோரிய கல்லூரி சட்ட போராட்டத்தில் அந்த 6இல் இதுவும் ஒன்று. நிச்சயமாக நீண்ட நெடும் பயணமாக இருந்தாலும் அதில் பயணித்து சட்டத்தின் கதவுகளை தட்டி திறந்து வெற்றி பெற்று நிச்சயம் அந்த கல்லூரி துவப்பதற்குண்டான அனைத்து பணிகளை மேற்கொள்வோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. சிறப்பு கவன.
வணக்கம்.
இன்னைக்கு காஞ்சிபுரம் மக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி! இந்த காஞ்சிபுரம் சொன்னாலே உலகம் முழுவதும் புகழ பார்க்கக்கூடிய கோயில். இது ஒரு தொன்மையான நகரம், கோயிலுக்கான நகரம். ரொம்ப ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பான கோயில்கள்லாம் இங்க இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது 3500 ஆண்டுகளுக்கு முன்பான கோயில் சொல்லக்கூடிய மாமரத்தின் அடியிலே இருக்கக்கூடிய சிவனுடைய கோயில், ஏகாம்பரநாதர் கோயில். இந்த கோயிலுடைய திருப்பணிகள் மேற்கொண்டு இன்னைக்கு வந்துட்டு குடமுழுக்கு நடந்திருக்கு. ஒட்டுமொத்த காஞ்சிபுரம் மக்களும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்கிறோம். பெருமகிழ்ச்சியோடு நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு காலையிலே குழுமி இந்த குடமுழக்கு விழாவை தொடங்கி மக்கள் பயன்பாட்டுக்கு, மக்கள் பரவசத்தோடு, பக்தர்கள் பரவசத்தோடு உள்ளே சென்று அங்கே கருவறையில் வணங்கிவிட்டு வருகிற காட்சியை பார்க்கிற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கு. எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர் பொறுப்பேற்ற பிறகு இந்த 4.5 ஆண்டுக்குள்ளாக எவ்வளவு கோயில்னா 3500 கோயிலுக்கு கிட்டத்தட்ட குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே நான் கோரிக்கை வைத்தேன். அதை கோரிக்கை வைக்கும் பொழுதே சொன்னேன், இது 3500 ஆண்டுகளுக்கு முன்பான பழமை வாய்ந்த கோயில் இது. எனவே இதை சீரமைக்க வேண்டும், திருப்பணிகள் மேற்கொள்ள வேண்டும், குடமுழுக்கு நடத்த வேண்டும், மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கிறார்கள். 2006ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தபொழுதுதான் நடைபெற்றிருக்கிறது, நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது என்று கேட்டேன். மாண்புமிகு முதலமைச்சர் அதை பற்றி உடனடியாக அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களிடம் இதை பற்றி அறிவுறுத்தல் பேரில் காஞ்சிபுரத்திற்கே வருகை தந்து கோயிலை ஆய்வு செய்த பிறகு அவர் கண்டறிந்தது என்னன்னா, 3 தலைமுறை 3 கும்பாபிஷேகம் குடமுழுக்குகள் செய்திருக்கக்கூடிய ஐயர் இங்க இருக்கார். மூத்தவங்க கிட்டத்தட்ட 85-90 வயதை கடந்த பெரியவங்க இருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு அல்ல 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவா என்று சொல்வதற்கு தெரியாத அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய அந்த ஏகாம்பரநாதர் கோயிலில் அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்புகளில் எந்த மாதிரி எல்லாம் சீரமைச்சிருக்காங்கன்னு கேட்டபோது, வழக்கமா வண்ணம் பூசுதல், சீரமைத்தல், உள்ளர வந்துட்டு அந்த மூலஸ்தானம் சொல்லக்கூடிய கருவறையில சீரமைத்து செய்யற பணிகள் இந்த அளவுக்கு தான் செய்வாங்க. இதையும் உபயதாரர்களுடைய பங்களிப்பு தான் மெயினா. ஆனா இந்த முறை மிகப்பெரிய அளவில் 4 பிரகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு பிரகாரமும் சீரமைக்கப்பட்டிருக்கு. அழகான ஆயிரங்கால மண்டபம் சொல்லக்கூடியது. நாங்களாம் பள்ளி காலத்துல படிக்கிற நேரத்துல அங்கெல்லாம் போயிருக்கோம். ரொம்ப சிதலம் அடைந்திருக்கும் அந்த மண்டபம்.
ஆனா ரொம்ப தொன்மையான மண்டபம் அது. இதெல்லாம் எப்ப சீரமைக்கப்படும் எதிர்பார்ப்புகள் இருந்ததை இன்றைக்கு சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அழகான அலங்காரமான ஒரு 1000 கால் மண்டபம். குளம் 4 குளங்கள், அதில் 2 சீரமைக்கப்பட்டிருக்கிறது. 2 குளங்களுக்கான பணி நடக்கிறது. இந்த கோயிலுக்குள்ள இருக்க குளத்துல இதுவரையில் இல்லாத அளவிற்கு அதை சுற்றிலும் கருங்கல்லானால மதில் சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக கோயில் கருவறையினுடைய முக்கிய கோபுரம். அந்த கோபுரம் ஒரு காலத்துல ஒரு 25 ஆண்டுகள் சொல்றாங்க, தெரியல. அப்ப நடக்கும்போது திருப்பணி பொழுது ஒழுகுறதுன்னு சொன்ன உடனே சிமெண்ட் வைத்து பூசி வச்சுட்டாங்க. ஆனா அதெல்லாம் தப்புன்னு சொல்லி அது கருங்கல் கோபுரம், அதையெல்லாம் தட்டி எடுத்துட்டு கருங்கல் கோபுரத்தை அழகாக அந்த தொன்மையோடு அழகோடு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் செய்து எந்த இடத்துலையும் விரிசல் ஒழுகல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஆகம விதிகள் தொன்மையான முறைகள் இருக்கலாம். அந்த சிற்பக்கலை முறையில அதை சீரமைக்கப்பட்டு பூசு வேலைகள் செய்யப்பட்டு மிக அழகாக இருக்கிறது. உள்ளர எல்லாமே அழகுபடுத்தப்பட்டிருக்கு. ராஜகோபுரத்தில் தொடங்கி அத்தனை கோபுரங்களும் சீரமைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேல மூன்றாவது பிரகாரம் சொல்லக்கூடிய அந்த வெளி பிரகாரம் வந்து பாருங்க, அது எப்பவுமே மண் தரை. அந்த மண் தரையில தான் நாங்கெல்லாம் நடந்திருக்கோம் சின்ன வயசுல இருந்து. நெறிஞ்சு முள் குத்தம் கொஞ்சம் கொஞ்சம் நடந்த இடங்களை மட்டும்தான் சீரமைக்கப்பட்டிருக்கும். புல் மித்த இடம்லாம் நெறிஞ்சு முள் நிறைந்த ஒரு பகுதியா இருந்தது. முதல் முறையா திருப்பதி தேவஸ்தானத்துல இருக்கிற மாதிரி சொல்லலாம். காமாட்சியம்மன் கோயில் சின்ன ஒரு வளாகம், அதுல செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப இவ்வளவு பெரிய வளாகத்தில் மொத்தமா வந்து கருங்கல் தரை அமைக்கப்பட்டு மிக அழகாக மக்கள் பயன்பாட்டுக்குள்ளதாக, மக்கள் பாராட்டக்கூடியதாக அமைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது பிரகாரத்தை கடந்து இதுவரையில் சாமி ஊர்வலம் உலா வந்ததே கிடையாது. இப்ப சீரமைச்சு பாதை அமைச்சிருக்கிறதுனால மூன்றாவது பிரகாரத்திலையும் அழகாக சாமி உலா வரக்கூடிய அளவில் சீரமைக்கப்பட்டிருக்கிறது, பெருமைக்குரியது. எனவே இந்த பணிகள் எப்படிலாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு தொன்மையான கோயில் 3500 ஆண்டுகளுக்கானது, சோழர் காலத்தது, பல்லவர் காலத்தது, ஏன் விஜயநகர பேரரசு காலத்தது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கமாகி 25 ஏக்கர் வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரும் கோயிலை, காஞ்சிபுரத்துக்கு பெரும் பெருமை சேர்க்கிற இந்த கோயிலை 17 கோடி ரூபாய் அரசின் சார்பில், ஆணையர் சார்பாக, அதே போல நம்மளுடைய திருக்கோயில்களின் சார்பாக நின்று நிதிகள் மட்டும் 29 கோடிக்கு மேல 44 லட்சம் உபயதாரர். மித்த அத்தனை 30 கோடியில 29.5 கோடி நம்மளுடைய அரசின் சார்பாகவே வழங்கப்பட்டு இங்கே பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே காஞ்சிபுரம் மக்கள் எங்கெல்லாம் உலகில் இருந்து இந்த ஏகாம்பரநாதரை வணங்க வருகிறார்களோ அந்த பக்தர்களின் சார்பாக, எங்கள் காஞ்சி மக்களின் சார்பாக, காஞ்சியில் உள்ள பெரியோர்களின் சார்பாக இந்த குடமுழுக்கு இவ்வளவு சிறப்பாய் அமைந்திருப்பதை பெரிதும் பாராட்டுகிறார்கள். எனவே நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.